20ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்தில் இந்தியாவில் ரெண்டு முக்கியமான போராட்டம் அப்படின்றது நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒன்று ரொம்பவே வெளிப்படையாக நடந்த பிரிட்டிஷார்களுக்கு எதிரான சுதந்திர போராட்டம். அதை பற்றி நம்ம நிறைய படிச்சிருக்கோம். ஆனால் நம்ம கவனிக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்தியா எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டு பெரும் துருவங்கள் சேர்ந்து போராடினாங்க. இந்த போராட்டம் அப்படின்றது 1925 அஃபீஷியலாக உருவாக்கப்பட்டுச்சு. ஒன்று நாக்பூரில், இன்னொன்று கான்பூரில். இந்த ரெண்டு அமைப்புகளும் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பற்றின ஒரு விரிவான டிஸ்கஷன் ஒன்று ஆப் இந்தியா டிஜிட்டல் போர்ட்டலில் வந்த அந்த ஒரு ஆர்டிக்கலை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஒரு துருவம் என்ன அப்படின்னா ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் rss, இன்னொன்று லெஃப்டிஸ்ட் அமைப்புகள், இந்த கம்யூனிஸ்ட் சார்ந்த அமைப்புகள். இந்த rss அமைப்பு என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்தியாவை கலாச்சார பாரம்பரிய அடிப்படையில் முன்னேற்றி கொண்டு போகணும் அப்படின்றத நினச்சாங்க. ஏன்னா இந்தியாவை பொறுத்தளவுக்கு இந்திய கலாச்சாரம், நாகரிகம், இங்கே இருக்கக்கூடிய இந்த அமைப்புகள் அப்படின்றது பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான ஒரு விஷயம். அதிகப்படியான செம்மொழிகளை கொண்ட ஒரு நாடாக இந்தியா இருக்குது. 7 செம்மொழிகளில் 2 முக்கியமான மொழிகள் இந்தியாவை சேர்ந்தது. அதாவது பாரதத்தில் இருக்கக்கூடிய தமிழ், நம்மளுடைய தாய் தமிழ் மொழியும் சம்ஸ்கிருதமும் 2 செம்மொழிகளாக கொண்ட ஒரே நாடு அப்படின்றது இந்தியா தான். இந்தியா அந்த அளவுக்கு ஒரு பழமையான கலாச்சாரத்தை கொண்ட ஒரு நாடு. அந்த அடிப்படையில் இந்த ட்ரெடிஷ்னல் கண்டினியூவிட்டியை கொண்டு போய் இந்தியாவை முன்னேற்றணும் அப்படின்னு rss நினைக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் லெஃப்டிஸ்ட் என்ன நினைக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியாவை பொறுத்தளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த பணக்கார ஏழை இந்த ஒரு அடிப்படையில் அவங்க பார்க்காங்க. மேற்கத்திய நாடுகளில் இருக்கக்கூடிய புத்தகங்கள்ல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அந்த ஒரு விஷயத்திலிருந்து இந்தியாவை நவீனப்படுத்தணும் அப்படின்னு அவங்க நினைக்காங்க. ஸோ இந்த போராட்டத்தினுடைய அடிப்படையாக நாம் சொல்கிற அந்த ரெண்டு துருவங்கள் அப்படின்றது இந்த ஆர்டிக்கிள் ஆப் இந்தியாவில் வந்த ஆர்டிக்கிள் அடிப்படையில் ஒன்று rss, இன்னொன்று லெஃப்டிஸ்ட். இந்த ரெண்டு அமைப்புகளும் 1965 20ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்தில் ஆரம்பித்தாலும் இன்றைக்கி நம்ம 21ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்தில் இருக்கோம். 2026 கிட்டத்தட்ட ரெண்டு அமைப்புகளும் ஆரம்பித்து 100 வருடம் முடிஞ்சிருச்சு. இந்த 100 வருஷத்தில் rss வந்து மக்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் எடுத்துக்கொண்டு போன சேவைகள் அதை பற்றியும், இந்த லெஃப்டிஸ்ட் அமைப்புகளை பொறுத்தளவுக்கு 2026 ஏன் சமூக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் சுருங்கியிருக்காங்க அப்படின்றத பற்றியும் இந்த ஆர்டிக்கிள் நமக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுது. லெஃப்ட்டுகளை பொறுத்தளவுக்கு அவங்க இந்த மார்க்சிசம், லெனினிசம் இந்த கொள்கையிலிருந்து இந்தியாவில் ஒரு அமைப்பை உருவாக்கணும் அப்படின்னு நினச்சாங்க.
தஷ்கந்த் அப்படின்ற இடத்துல MPT Acharya, MN Roy, Mohammed Ali இவங்கெல்லாம் சேர்ந்து 1920களில் இப்படி ஒரு பார்ட்டியை ஃபார்ம் பண்ணுறாங்க. 1925இல் கான்பூரில் வச்சு இந்த ஒரு அமைப்பு அப்படின்றத அஃபிஷியலாக உருவாக்கப்படுது. இந்தியா முழுக்க நடந்த அந்த லெஃப்டிஸ்ட் ஆக்டிவிட்டி சார்ந்த அமைப்புகள்லாம் ஒருங்கிணைஞ்சு கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா அப்படின்றத 1925இல் உருவாக்குதாங்க. அதே நேரத்தில் கேஷவ் பலிராம் ஹெக்டேவர், டாக்டர் கேஷவ் பலிராம் ஹெக்டேவர் நாக்பூரில் வச்சு rss அமைப்பை தொடங்குறாரு. அங்கே ஆரம்பித்தது தான் இந்த சித்தாந்த அடிப்படையிலான யுத்தம் அப்படின்றது. இந்த யுத்தம் அப்படின்றது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. rss பொறுத்தளவுக்கு மூணு முக்கியமான பலம் அப்படின்றது இருக்கு. ஒன்று ஷாக்கா, இன்னொன்று பிரச்சாரக்ஸ், அப்புறம் குருதக்ஷணா. ஷாக்காவை பொறுத்தளவுக்கு தினசரி ஒரு மனுஷன் எப்படி ஒழுக்கத்தோடு இருக்கணும் அப்படின்றத கற்றுக் கொடுத்துச்சு. பிரச்சாரக்குகளை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு கிராமம் தோறும் அந்த ஆர்கனைசேஷனை தங்களுடைய சொந்த தனிப்பட்ட வாழ்க்கையை தியாகம் பண்ணி கொண்டு போனாங்க. ஒவ்வொரு கிராமம் தோறும் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய தெருக்கள்ல இருந்து வீடுகள் வரைக்கும் இந்த ஐடியாலஜியை கொண்டு போய் சேர்க்கறதுல மும்முரமாக உழைச்சாங்க. அதே நேரத்தில் குருதட்சணா அப்படின்றது rss க்கு வரக்கூடிய அந்த பொருளாதார சார்ந்த விஷயங்கள் வெளியிலிருந்து வரக்கூடிய ப்ரெஷரை தடுக்கிற விதமாக இருந்துச்சு. அதனால் யார் சொல் பேச்சையும் கேட்டு நடக்கக்கூடிய அந்த ஒரு ப்ரெஷர் அப்படின்றது குருதட்சணா மூலியமாக ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்துக்கு இல்லாமல் இருந்தது. அதே நேரத்தில் rss வந்துட்டு எப்படியாவது இந்த அரசியல் சார்ந்த பவரை நம்ம அடைஞ்சிடணும் அப்படின்றத நோக்கி இயங்காமல் இந்தியாவை ஒரு பீஸ் ஆஃப் லேண்ட் அப்படின்னு பார்க்காம இது ஒரு கலாச்சாரத்தின் ஸ்தாபனமாக பார்த்தாங்க. அதனால தான் இந்த இந்தியாவில் நம்ம ஐடியாலஜியை கொண்டு போய் திணிக்கக்கூடாது, அதுக்கு மாறாக பாரதிய சொசைட்டியோட இணைஞ்சு செயல்படணும் அப்படின்னு rss நினச்சாங்க. ஆனால் அதே நேரத்தில் லெஃப்டிஸ்ட் அவங்களினுடைய அந்த ஐடியாலஜி முதல்ல ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க இந்திய சமுதாயத்தை பணக்காரன் ஏழை அப்படின்னு பிரித்து பார்த்தாங்க. பணக்காரர்கள் உதாரணத்துக்கு முதலாளிகள் தொழிலாளர்களை சுரண்டுதாங்க, முதலாளிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் இடையே ஈக்குவாலிட்டி அப்படின்றது இல்லை அப்படின்ற விஷயத்த பற்றி அவங்க பேசினாங்க. அவங்க இந்தியாவை எப்படி பார்த்தாங்க அப்படின்னா ரெண்டு கிளாஸாக பார்த்தாங்க. ஒன்று ரிச், இன்னொன்று புவர், பணக்காரன் ஏழை அப்படின்னு பார்த்தாங்க. ஆனால் அதே சமயத்தில் இந்திய சமூகம் அப்படின்றது ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருந்தது. எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஜாதி, மதம், கலாச்சாரம், பண்பாடுன்னு நிறைய காம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ரக்சர் இருந்துச்சு. ஸோ அவங்க அந்த ஐடியாலஜியை திணிக்க முயற்சி பண்ணும்போது அது மக்கள் மத்தியில் ஒரு அளவுக்கு மேலே எடுபடாமல் போச்சு. அதனால தான் தொடங்கின காலகட்டத்தில் ரொம்ப அட்ராக்டிவாக, ரொம்ப ஈர்ப்பு சக்தி கொண்டவா இருந்த அந்த ஒரு ஐடியாலஜி அப்படின்றது காலப்போக்கில் மிகப்பெரிய அளவில் தேய ஆரம்பிச்சது. ஆனால் அதே நேரத்தில் ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் rss அப்படின்றத ஐடியாலஜியை கொண்டு போய் சமூகத்தில் திணிக்காம சேவைகளின் அடிப்படையில் சமூகத்தோட சேர்ந்து இணைஞ்சு வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படியா rss ஒரு பக்கம், இடதுசாரிகள் ஒரு பக்கம் அப்படின்னு இயங்கிக்கிட்டு இருக்கும்போது இந்தியா விடுதலை பெறுது. இந்தியா விடுதலை பெற்றதுக்கு அப்புறம் அது இடதுசாரிகளுக்கான ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 1951, 52கள் அதுக்கப்புறம் நடந்த அந்த பொது தேர்தல்கள், இந்த சமயத்துலலாம் காங்கிரஸ் கட்சிக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய இயக்கமாக இடதுசாரிகள் உருவெடுத்தாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய ஐடியாலஜி மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கப்பட்டது. அது ரொம்பவே ஈர்ப்பு சக்தி கொண்ட ஒரு ஐடியாலஜியாக இருந்தது இடதுசாரிகளினுடைய ஐடியாலஜி அப்படின்றது. இதனுடைய உச்சமாக கேரளாவில் ஒரு மேஜிக் நடக்குது. 1957 அங்கே ஆட்சி அமைக்காங்க இடதுசாரிகள். இந்தியா முழுக்க காங்கிரஸுக்கு பிறகு ஒரு வலுவான அமைப்பாக இடதுசாரிகள் பார்க்கப்பட்டாங்க. ஆனால் அதே சமயத்தில் சங்கத்துக்கு அது ரொம்ப நெருக்கடியான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா rss தடை பண்ணுறதுக்கான முயற்சிகள் அப்படின்றது அந்த சமயத்தில் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த ஒரு விவகாரத்தில். ஸோ இந்த மாதிரி இடதுசாரிகள் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதே நேரத்தில் அது rss க்கு ரொம்பவே நெருக்கடியான ஒரு காலகட்டமாக இருந்துச்சு. இந்த சமயத்தில் தான் 1950கள்ல இருந்து 60கள் வரைக்கும் உலகளாவிய கம்யூனிச இயக்கங்களில் நிறைய கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது வர ஆரம்பிச்சுது. இதுக்கு முக்கிய காரணம் சோவியத் யூனியனுக்கும் சீனாவுக்கும் இடையேயான அந்த ஒரு கருத்து வேறுபாடு. இது இந்தியாவிலையும் எதிரொலிக்க ஆரம்பிச்சது. 1964 இடதுசாரிகள் உருவாக்கின சிபிஐ ஒரு சில அமைப்புகளாக அது வந்து உடைஞ்சு போக ஆரம்பிக்குது. இதனுடைய உச்சமாக 1967 நக்சல்பாரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆயுத புரட்சியையுமே அவங்க கையில் எடுக்காங்க. இப்படி இடதுசாரிகள் பல துண்டுகளாக உடைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது rss வந்து தேச பணிகளை முன்னிறுத்தி பல ஆண்டுகளுக்கான அந்த ஒரு திட்டம் அப்படின்றத வகுக்காங்க. தேசம் அப்படின்ற அடிப்படையில் rss உருவாக்கின திட்டம் சமூகத்தில் இருக்கக்கூடிய பல தரப்பினருக்குமான தனித்தனி அமைப்புகள் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. இடதுசாரிகள் ஒரு சமயத்தில் இந்த மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சு வலுவிழக்கும் போது rss தொடர்ந்து அமைதியாக சமூக சேவைகளின் மூலமாகவும் சமூகத்தில் இருக்கக்கூடிய பல கட்ட தரப்பினருக்கும் உருவாக்கக்கூடிய அந்த கிளை அமைப்புகளின் மூலமாகவும் வலுப்பெற ஆரம்பிச்சது. அந்த கிளை அமைப்புகள் என்னென்னலாம் அப்படின்னா, சங்கம் ஒரு அரசியல் கட்சியா செயல்படுவதற்கு பதிலாக சமூகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரிவினருக்கும் நிறைய அமைப்புகளை உருவாக்கி தேசியம் அதையும் தாண்டி கலாச்சாரம் அப்படின்ற அடிப்படையில் சேவைகளை பண்ண ஆரம்பிச்சாங்க. 1948 நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான ABVP, அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத், 1955 பாரதிய மஸ்தூர் சங்கம், இது இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வர்க்கத்தினருக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அதே நேரத்தில் சேவா பாரதி அப்படின்னு பல அமைப்புகள் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல தரப்பினர்கள்கிட்டையும் கொண்டு போகப்பட்டுச்சு. இந்த மாதிரியான பல்வேறு அமைப்புகள் மூலியமா சங்கம் விரிவடைய ஆரம்பிச்சது. இந்த அமைப்புகள் பல சேவைகளை மக்கள் கிட்ட கொண்டு போனாங்க. சேவா பாரதி, வித்யா பாரதி அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள். மத சமூக துறைக்காக விஸ்வ இந்து பரிஷத்தையும் சங்கம் அப்படின்றது உருவாக்குச்சு. இதன் அடிப்படையில் ஆயிரக்கணக்கான கல்வி நிறுவனங்கள் இந்தியா முழுக்க நிறுவப்பட்டுச்சு. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மாணவர்களுக்கு ஒழுக்கத்தின் அடிப்படையிலான கல்வி அப்படின்றது போதிக்கப்பட்டுச்சு. இந்தியாவினுடைய இளைஞர் சமுதாயம் அப்படின்றது அடுத்த பல நூறு வருஷங்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்றதின் அடிப்படையில் இந்த பல அமைப்புகள் செயல்பட்டுச்சு. சங்கத்துக்கு இடதுசாரிகள் பல துண்டுகளாக உடையும் போது பல அமைப்புகளை உருவாக்கி சமூகத்தில் இருக்கக்கூடிய பலருக்கு சேவை செய்ய ஆரம்பிச்சது rss. Seva பாரதியை பொறுத்த அளவுக்கு அது சமூகத்துல மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குச்சு. உதாரணத்துக்கு கிராமப்புறங்கள்ல மருத்துவ வசதிகள் எங்கெல்லாம் சென்று சேர முடியலையோ அங்கெல்லாம் மருத்துவ முகாம்கள் நடத்துறது, இரத்த தான முகாம்கள் நடத்துறது அப்படின்னு மருத்துவ வசதிகள் இல்லாத மலை கிராமங்களுக்கு கூட மருத்துவ வசதிகளை எடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பா சேவா பாரதி இருந்துச்சு. அதையும் தாண்டி இந்தியாவில் மிகப்பெரிய இயற்கை பேரிடர் வரும் பொழுது, ஏன் இப்போ கடந்து போன கொரோனாவில் கூட சேவா பாரதி மிகப்பெரிய அளவில் தேசத்திற்காக ரொம்ப அமைதியாக பணியாற்றினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சென்னையில் வந்த பல புயல்களில் கூட சேவா பாரதி பணியாற்றியிருக்காங்க. நாடு முழுக்க சேவா பாரதியினுடைய அந்த ஒரு கால் தடம் பதியாத இடமே கிடையாது. அந்த அளவுக்கு பல சேவைகளை நாடு முழுக்க கொண்டு போயிருக்காங்க. அதே மாதிரி தான் வித்யா பாரதி. வித்யா பாரதியை பொறுத்த அளவுக்கு கல்வியுடன் சேர்ந்த ஒழுக்கத்தை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய கல்வி அமைப்பாக இன்னைக்கு சேவா பாரதி இருக்கு. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஆயிரக்கணக்கான கல்வி நிறுவனங்கள் வெறும் நகரங்கள்ல மட்டும் இல்லாமல் கிராமங்களையும் தாண்டி தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய மலை கிராமங்கள்ல கல்வி நிறுவனங்கள் சென்று சேர முடியாத இடத்துல கூட வித்யா பாரதியினுடைய சேவை அப்படின்றது இன்னைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. இதன் மூலமா ஒழுக்கத்தின் அடிப்படையிலான ஒரு எதிர்கால சந்ததியை தேசியம் கலாச்சாரம் அப்படின்னு உருவாக்கும் போது அவங்க இந்த நாட்டை கட்டமைக்கிறதுல ஒரு மிகப்பெரிய முக்கியமானவங்களா இருப்பாங்க. அதே நேரத்துல அறிவுசார் தளத்துல இயங்கக்கூடிய மாணவர்களையும் கலாச்சாரத்தின் அடிப்படையில உருவாக்குறதுல சேவா பாரதியும் வித்யா பாரதியும் ஒரு மிகப்பெரிய பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. சங்கத்தினுடைய ரெண்டு முக்கியமான அமைப்புகளா இது பார்க்கப்படுது. இதே மாதிரி இன்னும் பல அமைப்புகளை உருவாக்கி மக்கள் மத்தியில போராட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படின்றத தாண்டி ஒவ்வொரு வீடுதோறும் ரொம்ப அமைதியா சங்கத்துக்கான அந்த ஒரு கருத்தியல் அப்படின்றது எடுத்து கொண்டு போகப்படுது.
இது சங்கத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு ஒரு காரணமாகவும் இருக்கு அப்படின்னு இந்த ஆர்டிக்கல்ல சொல்லியிருக்காங்க. இடதுசாரிகளை பொறுத்தளவுக்கு அவங்க இந்திய கலாச்சாரத்தை ஐரோப்பிய கண்ணோட்டத்தில் பார்த்தாங்க. உதாரணத்துக்கு 19ஆம் நூற்றாண்டுகளில் தொழிற்சாலைகளில் தொழிலாளர்கள் நடத்தின போராட்டம், அதையும் தாண்டி அரசுகள் மற்றும் தேவாலயங்களுக்கு இடையிலான அந்த ஒரு போராட்டம் அப்படின்றதின் விளைவாக உருவாக்கப்பட்ட இடதுசாரி அமைப்புகளினுடைய தந்தை கார்ல் மார்க்ஸ் 19ஆம் நூற்றாண்டுல மதத்தையும் மதம் சார்ந்த சடங்குகளையும் மிகப்பெரிய அளவில் விமர்சிச்சாரு. இவங்க அதே கண்ணோட்டத்தோட இந்தியாவை பார்த்தாங்க. இவங்க எந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய பண்டிகைகள், மதங்கள் இது எல்லாத்தையுமே சந்தேக கண்ணோட்டத்தோட பார்த்தோட மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கான நேஷனல் இன்ட்ரெஸ்ட்டை கூட அவங்க சந்தேக கண்ணோட்டத்தோட தான் பார்த்தாங்க. அதனால் இந்தியாவை பொறுத்தளவுக்கு மதம் அப்படின்றது மக்களினுடைய வாழ்க்கை முறை சம்பந்தப்பட்டது. அதே நேரத்தில் சமூகத்தில் இருக்கக்கூடிய பல கட்ட மக்களை பிணைக்கக்கூடிய, இணைக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த மதம் அப்படின்றது இருந்துகிட்டு இருக்கு. இவங்க இதை ஐரோப்பிய கண்ணோட்டத்தோட பார்த்ததுனால இந்திய கலாச்சாரம், இந்திய பண்டிகைகளான தீபாவளி, கிருஷ்ண ஜெயந்தி, ராமநவமி இந்த மாதிரி பல விஷயங்கள்ல இருந்து விலகி இருந்தாங்க. ஆனால் சங்கம் அப்படின்றது இந்த எல்லாத்தையுமே அதனுடைய ஒரு கருவியாக மாற்றி மக்கள்கிட்ட சேவை அப்படின்றத எடுத்துட்டு போச்சு. இந்தியாவினுடைய கலாச்சாரம் அப்படின்றத இடதுசாரிகள் ஒரு சுமையாக பார்த்தாங்க. ஆனால் சங்கம் அப்படின்றது அதை ஒரு பலமாக பார்த்துச்சு. அதன் அடிப்படையில் நாட்டை முன்னேற்றுச்சு. இதை தாண்டி வன்முறை அப்படின்றது இந்த ஒரு கலாச்சார இந்த ஒரு சித்தாந்த போரில் ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. கேரளாவை பொறுத்தளவுக்கு rss தொண்டர்கள் மீது மிகப்பெரிய அளவில் இடதுசாரிகள் வன்முறையை கட்டவிழ்த்து விட்டாங்க. அவங்களுடைய கை ஓங்கி இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அவங்களுடைய அரசு கேரளாவில் இருந்துச்சு. இதனுடைய உதாரணமாக 1900ங்களில் சதானந்தன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒருத்தர் rss தொண்டர். இவர் இடதுசாரிகளினால அவருடைய 2 கால்களையுமே இழக்கிறாரு. இந்த ஒரு உதாரணத்தை ஆப் இந்தியாவில் வந்த ஆர்டிக்கிள் ஒரு உதாரணமாக காட்டுது. அதோட மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு ஆயுதம் கொடுத்து போராட்டத்தை தூண்டியதாகவும் இடதுசாரி அமைப்புகள் இருந்துகிட்டு இருந்தது. இந்த மாதிரியான பல கட்ட தாக்குதல்கள் அப்படின்றது வலதுசாரிகளுக்கு மேலே, அதாவது rss அமைப்புக்கு மேலே நடத்துனாங்க இடதுசாரிகள். கேரளாவில் மட்டும் இல்லை, அவங்க பழங்குடியினர்களுடைய கையில் ஆயுதம் கொடுத்து போராட்டம் பண்ண வச்சதின் விளைவாக அரசினுடைய சேவைகள் பழங்குடி கிராமங்களை சென்று சேர்றதுல தாமதமாச்சு. பல இந்தியாவுக்கான அந்த ஒரு இராணுவ வீரர்களாக இருக்கட்டும், இல்லைனா மத்திய அரசாங்கத்தினுடைய போலீஸ் படைகளாக இருக்கட்டும், நிறைய பேர் உயிரிழந்தாங்க அந்த நக்சல் அமைப்புகளால். இதனால் இந்தியாவில் இருந்த பல்வேறு இடங்கள்ல இருந்த மக்களுக்கு தேச உணர்வு மிகப்பெரிய அளவில் ஓங்கி இருந்ததுனால இடதுசாரிகள் மேலே அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது கம்மியாக ஆரம்பிச்சுது. இது ஒரு முக்கியமான காரணம். ஆனால் அதே நேரத்தில் rss பொறுத்தளவுக்கு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் சேவையை பழங்குடியின மக்கள்கிட்ட கொண்டு போனாங்க. ஆயுத போராட்டத்துக்கு பதிலாக அவங்களினுடைய வாழ்க்கையை வறுமையிலிருந்து மீட்டெடுக்கிறதுக்காக. அதில் முக்கியமான ஒரு திட்டம் தான் ஏகால் வித்யாலயாக்கள். இது எந்த அடிப்படையில் செயல்படுது அப்படின்னா வனவாசி கல்யாண் ஆசிரமம் அப்படின்ற ஒரு திட்டம் இருக்குது. இந்த வனவாசி கல்யாண் ஆசிரமம் மூலயமா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பழங்குடியின கிராமங்களில் 20,000த்திற்கும் மேற்பட்ட ஏகால் வித்யாலயாக்கள் செயல்படுது. இதில் லட்சக்கணக்கான பழங்குடியின மாணவர்கள் படிக்காங்க. அதன் மூலியமா அவங்க நல்ல ஒரு வேலைக்கோ இல்லை சுயதொழிலையோ ஆரம்பித்து படிப்பறிவின் மூலியமா வறுமையிலிருந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு மிக முக்கியமான சேவைகளில் ஒன்றா தான் நான் முன்னாடி சொன்ன சேவா பாரதி, வித்யா பாரதி, அதையும் தாண்டி இந்த வனவாசி கல்யாண ஆசிரமம் அப்படின்ற மாதிரியான திட்டங்கள்லாம் இருக்குது. இந்த வனவாசி கல்யாண ஆசிரமம் அப்படின்ற திட்டம் வடகிழக்கு இந்தியாவில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதன் விளைவாக இந்த RSSனுடைய சித்தாந்தம் மிகப்பெரிய அளவில் பழங்குடியின கிராமங்கள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடுகளுக்கும் போயிருக்கு. அதனுடைய விளைச்சலை தான் இன்னைக்கு வடகிழக்கு மாநிலங்கள் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல இடங்களுக்கு வடகிழக்கு மாநிலத்தவர்கள் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் நிறைய இடங்கள்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கல்வி அறிவு கொடுத்ததுல இந்த வனவாசி கல்யாண ஆசிரமத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஏகால் வித்யாலயாக்கள் மிகப்பெரிய அளவில் செயல்பட்டிருக்கு. வன்முறையை கையில் எடுத்து ஆயுதங்களை பழங்குடியின மக்களுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக சேவையின் மூலமாக கல்வியை கொடுத்ததின் விளைவாக மிகப்பெரிய அளவில் லட்சக்கணக்கான மாணவர்கள் ஒழுக்கத்தோடு சேர்ந்த கல்வியை கற்றுக்கிட்டதின் அடிப்படையில் rss இன்னமும் மிகப்பெரிய அளவில் நாட்டு மக்கள்கிட்ட அரசினுடைய சேவைகளை சென்றடைய முடியாத பழங்குடியின கிராமங்களுக்கும் இதை எடுத்துட்டு போச்சு. இதை யார் மூலியமா எடுத்துட்டு போனாங்க? வெளிநாட்டு பணங்களோ இல்லைன்னா கவர்ச்சிகரமான விளம்பரங்களின் மூலமாகவோ இத்தனை கல்வி நிறுவனங்களை அவங்க எடுத்துட்டு போகலை. அதுக்கு பதிலாக லட்சக்கணக்கான தன்னார்வலர்கள், லட்சக்கணக்கான ஸ்வயம் சேவகர்கள் வழியா பல திட்டங்களை rss அப்படின்ற அமைப்பு மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவில் கொண்டு போச்சு. இந்த மாதிரி பல காரணங்கள் RSSனுடைய வளர்ச்சிக்கு நூற்றாண்டு காலமாக இந்த 100 ஆண்டுகளை rss அடைந்த வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இந்த ஆப் இந்தியா ஆர்டிக்கலில் குறிப்பிடப்பட்டிருக்கு. தேர்தல் அரசியல்களில் இடதுசாரிகள் அடைஞ்ச தோல்வி அவங்களுடைய சித்தாந்த வீழ்ச்சிக்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ஏன்னா 2004 நடந்த மக்களவை தேர்தலில் உருவான யூபிஏ காங்கிரஸ் கூட்டணிக்கு வெளியிலிருந்து மிகப்பெரிய அளவில் இடதுசாரிகள் ஆதரவு கொடுத்தாங்க. 59 இடங்கள் கிட்டத்தட்ட அவங்க கையில் வச்சுருந்தாங்க. இந்தியா முழுக்க அவங்க அரசியல் செல்வாக்கு அப்படின்றத செலுத்தினாங்க. ஆனால் 2009 நடந்த மக்களவை தேர்தலில் இடதுசாரிகள் கையில் இருந்த சீட் அப்படின்றது 24ஆக கம்மியாகுது. ஆனால் 2014 மோடி அவர்கள் ஆட்சி அமைக்காரு. அந்த சமயத்தில் இடதுசாரிகள் வாங்கின சீட்டு வெறும் 10. 2019 அவங்களுடைய சீட்டு எண்ணிக்கை அப்படின்றது மக்களவையில் வெறும் 5ஆக கம்மியாகுது. ஆனால் 2024 5லிருந்து 8 போனாலும் அவங்களுடைய சுருக்கம் அப்படின்றது இந்தியா முழுக்க நடந்துக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரியான அரசியல் தேர்தல்கள்லாம் அவங்களுடைய வீழ்ச்சி அப்படின்றது அவங்களுடைய சித்தாந்த வீழ்ச்சியாகவும் கருதப்பட்டுச்சு. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுக்க இதே ஒரு நிலை தான் இருந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்தில் மாநில அரசியல் அப்படின்னு பார்க்கும்போது மேற்கு வங்கம் திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா பானர்ஜி 2011 34 வருஷமா மேற்கு வங்கத்தில் தொடர்ந்து ஆட்சியில் இருந்த இடதுசாரிகளை வீழ்த்தி ஆட்சிக்கு வராங்க. அங்கே இடதுசாரிகளினுடைய இருப்பு அப்படின்றது இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. அதே நேரத்தில் திரிபுராவில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 2018 கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலிருந்து இடதுசாரிகளை அகற்றி ஆட்சி அமைக்காங்க. அதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்களால அங்கே பவரை ரீகெயின் பண்ணவே முடியலை அப்படின்றது தான் உண்மை. ஆனால் கேரளம் இன்றும் இடதுசாரிகளினுடைய கோட்டையாக இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் 2024 நடந்த மக்களவை தேர்தலில் வெறும் ஒரு சீட்டு தான் வாங்கினாங்க. காங்கிரஸ் அங்கே ஸ்வீப் பண்ணாங்க. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு எம்பி தொகுதியை ஜெயிச்சாங்க. ஆனால் இப்போ நடந்து முடிஞ்ச அந்த தேர்தல் திருவனந்தபுரத்தினுடைய அந்த மேயர் பதவியை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றியிருக்கு. அதையும் தாண்டி அந்த தேர்தலில் கேரளா முழுக்கவே பல இடங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி ப்ராக்ரஸை காமிச்சிருக்காங்க. அங்கேயுமே என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கான அபாயமணி அப்படின்றது அடிக்கப்பட்டிருக்கு. காங்கிரஸ் அங்கே ஒரு வலுவான கட்சியாக மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது உண்மை. ஆனால் அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு வலுவான கட்சியாக மாறிக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் இடதுசாரிகள் மிகப்பெரிய அளவில் அரசியல் வீழ்ச்சி அப்படின்றத சந்திக்காங்க. அதுவுமே கேரளாவில் அவங்களுடைய சித்தாந்த வீழ்ச்சியாக மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு அரசியல் வல்லுநர்களால் கருதப்படுது. இன்டலெக்சுவல் எலிட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அறிவு சார்ந்தவர்கள், அறிவு ஜீவிகள். இந்தியாவை பொறுத்தளவுக்கு இந்தியா எப்போதுமே ஒரு இடதுசாரி சார்ந்த ஒரு தேசமா இல்லை அப்படின்னாலுமே உலகளாவிய இடதுசாரி சிந்தனைகளால் ஈர்க்கப்பட்ட ஒரு நாடாக இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்தியாவில் அந்த காலகட்டங்களில் பல விஷயங்களை புதுசாக தேடி தேடி படித்து பல நாடுகளில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சு கொண்டு அதன் மூலியமாக ஈர்க்கப்பட்டவங்க தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அறிவு சார்ந்த ஜீவிகள். பல தசாப்தங்களாக இது இருந்துகிட்டு இருக்கு. அதனால தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ், பல்கலைக்கழகங்கள்லையும் சரி ஊடகத்துறைகள்லையுமே சரி மிகப்பெரிய அளவில் இடதுசாரிகள் வந்து வலிமையாக இருந்துகிட்டு இருந்தாங்க. இந்த வலிமை அப்படின்றது எப்போ குறைய ஆரம்பிக்குன்னு இந்த நியூயார்க் டைம்ஸ் சொல்லுது அப்படின்னா 1991 சோவியத் யூனியன் வீழ்ச்சிக்கு அப்புறம் நிறைய எதிர்கருத்துக்கள் இந்த இடதுசாரி சிந்தனைகளுக்கு எதிராக வைக்கப்பட்டுச்சு. அதை இந்த மாதிரியான மாணவர்கள் படிக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு டெல்லி யூனிவர்சிட்டி, ஹைதராபாத் யூனிவர்சிட்டி இந்த மாதிரியான இடங்கள்ல ரொம்ப பலமாக இருந்த இடதுசாரிகள்லாம் இப்போ அதை இழந்து கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே rss சார்ந்த வலதுசாரி சிந்தனைகள் வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதையும் தாண்டி ஊடகத்துறைகளில் கூட இன்னைக்கு பல இடங்களில் நிறைய பேர் இடதுசாரி சிந்தனையிலிருந்து மாற்றப்படுதாங்க அப்படின்னு இந்த ஆப் இந்தியா ஆர்டிக்கலில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கு அவங்க ரெஃபரன்ஸாக நியூயார்க் டைம்ஸில் வந்த இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்காட்டுதாங்க. அரசியலையும் அதிகாரத்தையும் மையமாக வச்சு பொதுமக்கள் கிட்ட தங்களுடைய கருத்துக்களை திணிக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவில் இடதுசாரிகள் முயற்சி பண்ணாங்க. அதனால தான் திரிபுராவிலையும் சரி மேற்கு வங்கத்திலையும் சரி அவங்க ஆட்சியை இழந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் அவங்க கருத்தியல் அப்படின்றது வெற்றி பெறலை. ஆனால் rss அமைப்பை பொறுத்தளவுக்கு அவங்க சேவைகள் மூலமாக மக்கள் மத்தியில் அவங்களுடைய கருத்தியலை எடுத்துக்கொண்டு போனாங்க. மக்களுக்கு, அதாவது சாதாரண மக்களினுடைய கருத்தியலுக்கு எதிராக தங்களை அந்நியப்படுத்தி கொண்டு ஒரு அறிவுசார் தளத்தில் இயங்குறவங்களா இடதுசாரிகள் தங்களை காமிச்சுக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்தியாவினுடைய இன்டலெக்சுவல் எலிட் பீப்புள்ஸ், மிகப்பெரிய அளவில் அறிவுசார் திறமையானவர்கள் இடதுசாரிகளாக இருந்தாங்க. அவங்க பொதுமக்கள் கிட்ட இருந்து தங்களை ஒரு மாதிரியா அந்நியப்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் rss அமைப்பை பொறுத்தளவுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பல சேவைகள் வழியாக இந்தியாவினுடைய அடித்தட்டு வரைக்கும் அவங்கள கொண்டு போயிருக்கு. அதனால தான் எத்தனை மாநிலங்களில் எத்தனை தடவை இந்தியாவில் ஆட்சியை இழந்து மிக மோசமான நிலைக்கு சென்றாலுமே, தடைபடுகின்ற அளவுக்கு இந்த அமைப்பு சென்றாலுமே அதனுடைய வேர்கள் மூலமாக அது மீண்டும் வளர்ச்சி அடையுது அப்படின்னு இந்த ஒரு ஆர்டிக்கல் சொல்லுது. அதுக்கு காரணம் அவங்க மேலிருந்து கருத்தியலை உள்ள திணிக்காம ஒவ்வொரு பொதுமக்களினுடைய வீட்டின் கதவுகளையும் தட்டுற அளவுக்கு rss அமைப்பினுடைய பல்வேறு சேவைகள் இருந்துகிட்டு இருக்கு. இந்த முக்கியமான காரணத்தினால தான் இடதுசாரிகள் மார்ஜினலைஸ்டு பண்ணப்படுறாங்க, அதாவது ஒதுக்கப்படுறாங்க. ஆனால் அதே சமயத்தில் rss ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் பாடத்தை கற்றுக்கொண்டு தங்களை தகவமைச்சு கொண்டே இருக்க, அதனால் அந்த ஐடியாலஜி அப்படின்றது இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையுது அப்படின்னு இந்த ஆப் இந்தியா ஆர்டிக்கலில் வந்த டிஸ்கஷன்ஸ் நமக்கு வெளிப்படுத்துது. நாம் இவ்வளோ நேரம் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணது ஒரு கருத்தியல் சார்ந்த ஒரு விஷயந்தான், ஒரு ஐடியாலஜி பாலிசி இது சார்ந்தது. இதை பற்றி உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், அதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்டையராக பேசினதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத பதிவிடுங்க. ஜெய்ஹிந்த், பாரத அன்னை வாழ்க, வந்தே மாதரம்.